நீங்கள் ஃபஸ்ட் பார்க்குறது வந்துட்டு ஒரு தன்யகலி ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ண saree. Stunning combination, off ஒயிட்டில் பிளாக் அண்ட் எல்லோ கலர் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு saree ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்காங்க. இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு தனியக்கலி ஹேண்ட் பிளாக் பிரிண்ட். நல்ல ஒரு ரெட் அண்ட் பிளாக் ஆல்டர்னேட்டிவாக இந்த ஆஃப் ஒயிட்டில் ஒரு பிளாக் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நடுவில் ஒரு plain yellow and then both sides border உங்களுக்கு வந்துட்டு ரெட் கலர் வருது. இதோட cost thousand two hundred. Beautiful colour combination, நல்ல ஆஃப் ஒயிட்டில் ரெட் அண்ட் பிளாக் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஹியூஜ் ஹிட் இந்த saree, எல்லாருடைய ஃபேவரேட்னு சொல்லலாம். இது ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் இதில் வந்து கொடுக்குறாங்க. இந்த க்ரியேட்டிவிட்டிக்காக தான் நம்ம we should go for this saree. இன்னும் அழகழகான நிறைய பேட்டர்ன்ஸ் வர இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு வெரி கிராண்ட் பல்லு, நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு பிளாக் பிரிண்ட். இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஒரு பீச் கலர், நல்ல பீச் கலரில் ஒரு ரெட் காம்பினேஷன், வெரி பியூட்டிஃபுல். இந்த மாதிரி யூனிக் சாரீஸ்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போடுறோமோ உங்களுக்கு இது நோட்டிஃபிகேஷன் வரும். It's looking so beautiful. இதோட cost thousand two hundred. Off ஒயிட்டில் ஒரு பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷனில் ஒரு மேப்பிள் லீஃப், ரொம்ப அழகாக இருக்குது. இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இதை வேர் பண்ணுறதுக்கு. இது என்ன சொல்கிறதே தெரில, it's so beautifully, என்ன சொல்கிறது, பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் சாரின்னு இதை சொல்லலாம். இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு ஸ்டன்னிங் எல்லோ சொல்லலாம். எல்லோவில் வந்துட்டு ஒரு மெரூன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் the saree has been worked out. ரொம்ப பியூட்டிஃபுல் saree இது. இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். என்ன சொல்லலாம் இவங்களை, ஆஃப் ஒயிட்டில் மல்டி கலர், ஒரு பிளாக் பார்டர், பிளாக் பார்டர்லேயே அழகாக ஒரு ஒரு டெம்பிள் டிசைன் வரா மாதிரி போத் சைஸ் பார்டர்ஸ் இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சாரீயெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ that யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ டிஃப்ரெண்ட்டாக உடுத்தணும்னு விருப்பம் இருக்குதோ அவங்களுக்கு இது போய் சேரும். இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ஃபேண்டா ஆரஞ்சில் இந்த saree multi colour blue pink இந்த கலரில் இது வருது. இதுதான் இதோட பல்லு. ஸோ உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த சாரியில் உங்களுடைய ஃபேவரட் சாரீ எதுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். I would like to என்ன சொல்கிறது see your reviews also. இதோட cost thousand two hundred. Off ஒயிட்டில் ஒரு ரெட் கலர் இந்த காம்பினேஷனில் இந்த சாரீ வருது. வராங்க. உள்ள இப்படி தான் இருக்கிறாங்க. இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஒரு ஆஃப் ஒயிட்டில் ஒரு பிளாக் கலர் பிளாக் பிரிண்ட் பண்ண சாரீ, ஹேண்ட் பிளாக். இதோட cost thousand two hundred. Another stunning yellow color, uh, black and then red, yellowல ரொம்ப பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் சாரீ இது. இந்த போத் சைஸ் பார்டரில் இந்த அழகாக இந்த திலகா மாதிரி கொடுத்து அந்த மாங்காய் மாதிரி ஒரு பேட்டர்ன் போட்டுக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டீரியலையும் காமிச்சிடுறேன். மெட்டீரியல் டிரான்ஸ்பரன்சி லெவல் ஒத்தையாக கூட நீங்கள் போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கலாம், இது நல்லாயிருக்கும். இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதெல்லாம் நீங்கள் ஓணத்துக்கு எடுத்து கொடுத்தனா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு you got the same design. இது ஃபுல்லுமே இந்த இந்த பார்டரில் இந்த ஆல்டர்னேட்டிவ் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். One two three four five five different shades இதில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓணத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த சாரீ கட்டினா. இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. அப்போ தான் நாங்கள் எப்பப்பெல்லாம் வந்துட்டு புது புது வீடியோ போடுறோமோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ இந்த இதில் பார்த்த எபிசோடில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.